நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான செய்திகள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதனுடைய அப்ளிகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்து செக் பண்ணி வந்து பார்த்துக்குங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் அங்கன்வாடி பணியாளர்களும் இன்னும் கூடிய விரைவில் ஒரு மாதத்தில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் அங்கன்வாடி பணியாளர்களும் எட்டா பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு சத்துணவு அமை சமையலர்கள் பணி நியமனம் செய்யப்பட உள்ளன. சட்டப்பேரவையில் பார்த்தீங்கன்னா அமைச்சர் கீதா ஜீவன் தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. மிக மிக முக்கியமான தகவல் என்ன பார்த்தீங்கன்னா, இதற்கு எழுத படிக்க தெரிந்தாலே போதும். தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்கள் சொந்த மாவட்டத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அங்கன்வாடி பணியாளர் இருப்பாங்க, ஓகேங்களா? அங்கன்வாடி, மினி அங்கன்வாடி, குறு அங்கன்வாடி, ஓகேங்களா? இந்த மாதிரி மூன்று விதமான பதவிகள் இருக்குது. அதே போல் பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு செய்வாங்க பார்த்தீங்களா? இப்போ புதுசாக வந்து முதலமைச்சர் கொண்டு வந்தார் காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம். அதுக்கான இடங்களை எல்லாத்தையும் வந்து பூர்த்தி பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேற்பட்ட காலிப்பணிகளும் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறாயிரத்தி எட்நூற்றி பதினேழு காலிப்பணிகள் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு பத் பத்தாயிரம் காலிப்பணிகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனுடைய வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்க பாருங்க. அப்ளிகேஷனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து கொடுத்துருக்கேன். நன்றி.